சுமரியாதைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ன செய்தது என்றெல்லாம் கிழித்து கொண்டிருக்கலாம் சொல்கிறேன் எப்போதும் திருப்பிவாதிகள் வருவார்கள் பேராசிரியர் தான் சொல்லுவார் அப்போதே ஒரு மாப்போசி கிடைத்தார் இப்போது ஒரு மணியரசன் கிடைத்திருக்கிறார் பேரிலே தான் வித்யாசன் அமித்ஷாவே மோடி எனக்கு கூடாது தமிழா இங்கு உன் நாட்டுக்கு இழி கழுத ஆட்சியான்னு கேட்டார் தாமரை மலர்மன் சொல்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தார் இதையெல்லாம் தாத்தான் தலை திராவிட மாட நாயகர் சொன்னார் பாரதிதாசனை கொண்டாடுவோம் என்ன பிரச்சனை எங்களை எல்லாம் வினோதமாக பார்க்கிறார்கள் டெல்லியில் என்ன காரணம் இவனுங்க மட்டும் இப்படி இப்படி இருக்கானுங்க எங்களை பார்க்கறோம் என்ன காரணம்னா சிம்பிள் சுயமரியாதைக்கு இயக்கம் முடித்து விட்டது அதனால் நாங்கள் இப்படி இருக்கிறோம் நாங்க போடுற தீர்மானமும் நீ கொண்டு வர சட்டமும் வெவ்வேறாக இருக்கிறது நீட்ல மக்கள் என்ன காரணம் எங்களுக்கு பெரியார் ஊட்டிய சுயமரியாதை உணர்வு அந்த உணர்வு இருக்கிற காரணத்தினால் நாடாளுமன்றத்தை நாங்கள் எதிர்த்தோம் சுயமரியாதை இருக்கிற காரணத்தினால் கடவுளையே எதிர்த்தோம் கடவுளியே எழுத்தவனுக்கு அமித்ஷாவுக்கு அது பெரிய விஷயமா மோடி எங்களுக்கு பெரிய விஷயமா சீமரியாதைக்கு நூறு ஆண்டு காலம் எங்க நிற்கிறது தெரியல உங்களுக்கு அதுக்கு மேலே நான் பேச மாட்டேன் விசுவரூபத்தை நான் நம்புறது இல்லை ஆனால் கொள்கை ரீதியாக விசுவரம் எடுத்து பெரியார் மட்டும்தான் இப்ப சில சில வாமனெல்லாம் இருக்காங்க அதை பார்த்து பார்த்து நாங்கள் அரசியல்வாதி ரொம்பலாம் அதிகமாக பேசக்கூடாது பேசினா அப்புறம் சமூக வலைதளம் போட்டு அடி அடி நடிப்பாங்க அப்புறம் முதலமைச்சர் வரைக்கும் போய்டும் சுயமரியாதை இயக்கம் தோன்றி நூறாண்டு ஆகிவிட்டதை உணர்த்துகின்ற விதமாக அல்ல அந்த சுயமரியாதை சிந்தனையை முன்னெடுத்து செல்லுகின்ற இன்னொரு கட்ட விழாவாக திராவிட இயக்கத்தினுடைய தமிழர் பேரவை இந்த நிகழ்வை நடத்துகிறது நம்முடைய சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இங்கே பேசுகிற போது சொன்னார் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் பேராசிரியர் சுபைவி அவர்கள் பல நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் பல நிறுவனங்களின் சார்பில் பல முழக்கங்களை எழுத்துக்களை தமிழர்களுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார் அதிலே ஒரு சிறு திருத்தம் அவர் பல நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறவில்லை இப்போதெல்லாம் அவரே ஒரு நிறுவனமாக மாறியிருக்கிறார் என்பதை நான் உணர்கிறேன் காந்தி ஒரு திருத்துவத்திற்கு பின்னாலே நின்றார் அகிம்சை உலகம் அதை ஏற்றுக்கொண்டது அந்த தத்துவத்தினுடைய நிறுவனராக அவர் திகழ்ந்தார் பெரியார் ஒரு நிறுவனத்தினுடைய தலைவர் நேரு ஒரு சித்தாந்தத்தினுடைய தலைவர் அன்றைக்கு இருக்கின்ற சோசியலிஸ்ட் செக்யூலர் என்கின்ற அந்த அமைப்பிற்கு அந்த தத்துவத்திற்கு ஒரு தலைவர் தந்தை பெரியாருடைய கொல்ஸ் டு தி இன்ஸ்டிடியூஷன்ஸ் சில சிந்தனையாளர்கள் மட்டும்தான் தங்களை தனி மனிதன் என்ற இருப்பிலே இருந்து ஒரு நிறுவனமாக மாற்றி கொள்வார்கள் அப்படி பெரியார் இருந்தார் அண்ணா இருந்தார் அம்பேத்கர் இருந்தார் நேரு இருந்தார் காந்தி இருந்தார் கலைஞர் இருந்தார் இன்றைக்கு தமிழ்நாட்டு அளவிலே ஒரு ஸ்கூல் ஆஃப் என்று சிந்தனை மரபில் தனி ஒரு நிறுவனமாக அவரும் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதிலே நான் அவருக்கு என்னுடைய வணக்கத்தை பாராட்டுதலை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவில் இன்னொரு சூட்சிமத்தை நம்முடைய பேராசிரியர் செய்திருக்கிறார் என்ன சூட்சிமம் என்றால் விழா சுயமரியாதை இயக்கத்திற்கு ஆனால் அந்த சுயமரியாதை இயக்கம் இந்த மண்ணில் எந்தெந்த நிறுவனத்திற்கு பின்னால் எல்லாம் உந்து சக்தியாக இருக்கிறது என்பதை இங்கே ஒரு குறியீடாக காட்டியிருக்கிறார் சுயமரியாதை இயக்கம் இல்லை என்றால் சிபிஎம் கூட இருந்திருக்காது அல்லது வெற்றி பெற முடியாது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றம் இருந்திருக்க முடியாது இஸ்லாமிய இயக்கங்கள் இருந்திருக்க முடியாது ஏன் இந்திய தேசிய காங்கிரசே கூட சுயமரியாதை இயக்கம் இல்லாமல் இன்றைக்கு இருக்க முடியாது எனவே இந்தியாவில் இருக்கின்ற எல்லா கட்சிகளுக்கும் எல்லா நிறுவனங்களுக்கும் சுவாச பை இந்த சுயமரியாதை தான் என்பதை இந்த அரசியல் அரங்கம் என்கின்ற ஒரு சிறிய குறியீடில் சிம்பாலிக்காக சொல்வார்கள் சொல்வார்களே அப்படி என்ற ஒரு குறியீட்டை நம்முடைய பேராசிரியர்கள் இங்கே வழங்கியிருக்கிறார்கள் நான் எண்ணி பார்க்கிறேன் நான் திடீரென்று விமானத்தை பிடித்து சென்னைக்கு செல்ல வேண்டிய அவசியத்தில் இருக்கிறேன் நம்முடைய சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் குறிப்பிடுகிற போது சொன்னார் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவோ பேசலாம் பேசிக்கொண்டே இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு அவைகளெல்லாம் புத்தகமாக வந்திருக்கிறது நம்முடைய சிந்தனையாளர் திருநாவுக்கரசன் அவர்கள் இரண்டு பெரிய வடிவிலே புத்தக வடிவிலே சுயமரியாதை இயக்கத்தை கொண்டு வந்திருந்த இடத்துல சேர்த்திருக்கிறார் பல சிறு நூல்களும் கைகளிலே கிடைத்திருக்கின்றன படித்துக் கொள்ளலாம் தெரிந்து கொள்ளலாம் காணொலியில் வலைக்காட்சியில் நிறைய செய்திகள் இருக்கின்றன ஆனால் அதன் காரணமாக நம்முடைய செயல் திட்டம் என்ன இந்த சுயமரியாதை இயக்கம் எப்படியெல்லாம் போராடியது எப்படியெல்லாம் போராடி கொண்டிருக்கிறது எப்படி இன்றைக்கு இந்துத்துவ சக்திகளிடம் இருந்து தமிழ்நாட்டை பிரித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்று எல்லாம் இங்கே சொன்னார்கள் இன்னும் சொல்ல போனால் சுயமரியாத இயக்கத்தை ஆராய்ச்சி செய்த சிந்தனையாளர் நம்பி ஆரூரன் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தினுடைய முழு மொத்த வடிவத்தையும் நான்கு பகுதிகளாக பிரிப்பார் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டு மாநாட்டுக்கு வருகிற வரை இருந்த காலகட்டம் சனாதன எதிர்ப்பு பிராமணிய எதிர்ப்பு என்றெல்லாம் காங்கிரஸ் கட்சியிலேயே முழங்கிக் கொண்டு தனித்த சிந்தனையாக இருந்த தந்தை பெரியார் இருபத்தி ஒன்பது வரை இருந்த முகம் வேறு அது ஒரு பகுதி ஒரு பேஸ் இருபத்தி ஒன்பதற்கு பிறகு முப்பத்தி ரெண்டு வரை ஒரு காலகட்டம் ரஷ்யாவுக்கு சென்று வந்ததற்கு பிறகு பொருளியல் தத்துவத்திலே கூட அவருடைய மாற்றங்கள் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரை சாதி ஒழிப்பு அதற்கு பிறகு முப்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி ஏழு வரை ரஷ்யாவினுடைய தாக்கத்தால் கம்யூனிச பாதிப்பு இருந்த காரணத்தினால் பொருளியல் சிந்தனை அதற்கு பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்ததற்கு பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பிறகு சாதி ஒழிய வேண்டும் மதம் வேண்டும் பெண்ணடிமை தீர வேண்டும் தீண்டாமை ஒழிய வேண்டும் ஒரு சமத்துவம் உருவாக வேண்டும் இன்னும் சொல்ல போனால் அரசியல் சட்டத்தில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது என்பதற்கு பதிலாக சாதி ஒழிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி ஏறத்தாழ சிறையிலேயே பலர் மாண்டு மாண்டது மட்டுமல்ல அவருடைய உடலை உறவுகளுக்கு கூட சொல்லாமல் அங்கே புதைத்த நேரத்தில் புதைக்கப்பட்ட உடலை அன்னை மணியம்மையார் வெளியே இருந்து அவற்றையெல்லாம் வெளியே கொண்டு வந்து அதை ஊர்வலமாக கொண்டு போய் புதைத்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இரண்டு ஆண்டுகள் சாதி ஒழிய வேண்டும் என்று சிறையிலே இருந்த வரலாறு உண்டென்றால் அது நம்முடைய இயக்கத்திற்குத்தான் உண்டு சேமரியா இயக்கத்து தான் உண்டு எனவேதான் இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூறாவது விழாவை நாம் கொண்டாடுகின்ற நேரத்தில் அவர் நமக்கு மறைமுகமாக ஒரு எச்சரிக்கையை இன்னும் சொல்ல போனால் ஒரு அறிவுறுத்தலை வழங்குகிறாரோ என்கின்ற எண்ணம் கூட எனக்கு ஏற்பட்டது நீங்கள் திமுக இருக்கலாம் சிபிஐ இருக்கலாம் சிபிஎம் ஆக இருக்கலாம் இஸ்லாமிய இயக்கமாக இருக்கலாம் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கலாம் ஆனால் உங்களுடைய அரசியல் தத்துவம் எங்கே இருந்து கட்டப்பட வேண்டும் என்றால் அது சுயமரியாதை இயக்கத்திலிருந்து கட்டப்பட வேண்டும் என்று அவர் எங்களை எச்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்று நான் இங்கே நினைக்கிறேன் என்ன காரணம் என்றால் எச்சரிக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் பற்றி இங்க எல்லாம் சொன்னார்கள் இந்த வாரத்திலே கூட ஒரு நல்ல அறிவிப்பு வந்தது பாரதிதாசன் பிறந்த நாள் விழாவை ஒவ்வொரு வாரமும் நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வாரம் முழுக்க கொண்டாடுவோம் என்று சொன்னார்கள் என்ன காரணம் பெரியார் இந்து போராட்டத்திலே ஏன் மறைமலை எடுத்தார் அடிகளார் அவர்களே உங்களை நான் விமர்சித்திருக்கிறேன் உங்களை நான் தூசித்திருக்கிறேன் ஆனால் இன்றைக்கு உங்களை நான் இந்தியேற்பு போராட்டத்துக்கு தாங்க அழைக்கிறேன் என்று சொன்னால் நம்முடைய தாய்மொழியை காப்பாற்றுவதற்கு இங்கே வர வேண்டும் என்று சொல்லி யாரை அழைத்தார் என்றால் மறைமலை அடியாளரை அழைத்தார் சைவமும் தமிழும் எண்ணீரு கண்கள் என்று சொன்ன மறைமலை அடியாளரை இந்திய ஏற்பு போராட்டத்திற்கு அழைக்க வேண்டிய அவசியம் பெரியாருக்கு ஏறுநீர் ஏற்பட்டது என்றால் அதுதான் அடித்தளம் சுயமரியாதை இயக்கம் எனவே சாதி ஒழிய வேண்டும் மதம் ஒழிய வேண்டும் பெண்ணுரிமை தீர வேண்டும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கின்ற இந்த பெரிய பறந்துபட்ட பயணத்தை சுருக்கித்தான் இன்றைக்கு என்னுடைய முதலமைச்சர் இது திராவிட மாடல் ஆட்சி என்று கொண்டு வந்திருக்கிறார் அந்த ஆட்சியிலே அவர் இன்றைக்கு பாரதிதாசனை ஏன் கொண்டாட வேண்டும் அதிலே கூட சில குறியீடு இருக்கிறது தயமிக உடையால் அன்னை என்னை சந்தத மறவா தந்தை குயில் போல் பேசிடும் மனையால் அன்பை கொட்டி வளர்த்திடும் பிள்ளை பயிலுரும் அண்ணன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் அயலுறும் வண்ணம் தமிழ் என் அறிவினல் உரைதல் கண்டீர் என்று சொன்னவன் பாரதிதாசன் எல்லாம் எனக்கு வேணாம் மொழி மட்டும் வேணும்னு சொன்னார் ஆனால் அத்தோடு நின்றாரா இல்லை மொழி மட்டும்தான் வேண்டும் என்று சொன்னால் அந்த மொழியை ஏன் முன்னிறுத்தினார் அந்த மொழி மட்டும்தான் சமத்துவத்தை பேசியது அந்த மொழி மட்டும்தான் எல்லோரும் சமம் என்று சொன்னது அந்த மொழி மட்டும் தான் அறிவியலை கொண்டு வந்து சேர்த்தது அந்த மொழி மட்டும்தான் இந்த உலகளாவிய பிரபஞ்சத்தை பற்றிய வாழ்வியலை கொண்டு வந்து சேர்த்தது ஆக எல்லாவற்றையும் கொண்டிருக்கிற இந்த மொழி வெறும் மொழி மட்டுமல்ல அது சமூகத்திற்கான அடையாளம் அதுல எல்லாம் இருக்கிறது என்பதற்காக தான் சொன்னார் எனக்கு அண்ணன் வேணாம் தம்பி வேணாம் எல்லாம் வேணாம்னு சொல்றதுக்கு வேற ஆள்லாம் இருக்கு இதையே வேற மாதிரி சொல்லுவாங்க குற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றால தம்பர்ந்தரையும் கூத்தா உன் குறைகே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டும் அது வேற அங்கேயும் அப்பா அம்மா வேணாம் அண்ணன் தம்பி வேணாம் ஆனா அம்மா இருந்தா போதும் யார் இறைவன் இருந்தா போதும் ஆனா இவரும் அதான் சொல்றாரு எனக்கு அப்பா அப்பாவோட அண்ணனை விட அண்ணன் தம்பியோட எல்லாத்தையும் விட எனக்கு தமிழ் முக்கியனார் ஏன் சொன்னார் என்றால் அந்த தமிழை அவர் எதற்கு பயன்படுத்தினார் என்றார் எல்லாம் அவன் செயலே என்று பிறர் பொருளை போல் அள்ளி விழுங்கும் மனிதருக்கும் காப்பார் கடவுளுமை கட்டையில் நீர் போகும் மட்டும் வேற்பீர் உழைப்பீர் என உரைக்கும் வீணருக்கும் மானிட தோடின் மகத்துவத்தை காட்ட வந்த தேனின் பெருக்கே என் செந்தமிலே கண்ணுரங்கு என்று சொன்னார் அப்ப தாய்நாட்டிலே கூட தமிழை கொண்டு வந்து சமத்துவம் பேசிய மொழி தமிழ் என்கிற காரணத்தினால் அவர் சொன்னார் ஆக தமிழை ஏன் பெரியார் காப்பாற்ற வேண்டும் என்று இந்திய போராட்டத்திற்கு தன்னுடைய நானாவது கட்டத்திலே வந்து அதற்கு பிறகு இந்த இயக்கத்தை திராவிடர் களமாக மாற்றி எனவே சுயமரியாதை இயக்கம் இந்த அரங்கத்துக்குள்ளே இருக்கிறது அதற்கு முன்னாலே அவருடைய சிந்தனை இந்த அரங்கத்திற்குள்ளே இருக்கிறது பிறகு அது நீதிக்கட்சியின் தலைவராக வந்து கட்சி அவர் கையாண்ட போது இந்த அரங்கத்திற்குள்ளேயே இருக்கிறது அரசியல் அரங்கத்திற்குள் அதற்கு பிறகு திராவிட கழகமாக மாற்றிய போது இந்த அரசியல் தான் இருக்கிறது அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முகிழ்த்து ஆட்சி பொறுப்பிற்கு வந்த போது அண்ணா சொன்னார் எனக்கு இப்போதெல்லாம் சரிப்பு வந்துவிட்டது என்று பெரியார் எழுதினார் அவர் எழுதிய போது அண்ணா இங்கே இருந்தார் அமெரிக்காவிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார் பெரியாருக்கு சலிப்பு வந்து விட்டது ஐயாவுக்கு சலிப்பு வந்து விட்டது என்று அவர் விடுதலையிலே படித்த அடுத்த நேரத்தில் அங்கிருந்து கடிதம் எழுதினார் உங்களுக்கு ஏன் வாழ்க்கையிலே சலிப்பு வர வேண்டும் உலகத்தில் இருக்கிற எல்லா புரட்சிகளையும் நான் பார்த்திருக்கிறேன் பிரதான புரட்சி என்று சொன்னால் பிரெஞ்சு புரட்சி ரஷ்ய புரட்சி இந்த புரட்சிகளை எப்படி வென்றெடுத்தார்கள் அவர்கள் கருத்தியல் என்ன அந்த கருத்தியலை கொண்டு சென்ற தலைவர்கள் எத்தனை பேர் எத்தனை நூற்றாண்டு பிரெஞ்சு புரட்சியா ரூசோ என்கிற ஒரு கருத்தை ஒரு காலகட்டத்தில் ஒரு நூற்றாண்டில் அவன் தந்தான் அதை வடித்ததற்கு பிறகு வால்டேர் வால்டேர் வந்தார் அந்த ஒரு வடிவம் கொடுத்து புரட்சியாக மாற்றினார் இரண்டு நூற்றாண்டு உலகத்தை இரண்டு புரட்சியில் ஒரு புரட்சிக்கு இரண்டு தலைவர்கள் இரண்டு நூற்றாண்டு ஒரு சித்தாந்தம் ரஷ்ய புரட்சி எடுத்துக் கொள்ளுங்கள் அதற்கு ஒரு சித்தாந்தம் கம்யூனிசம் கொண்டு வந்தது கொடுத்தது யார் காரன் மார்க்ஸ் அவர் தான் சொன்னார் இந்த உலகத்தை தத்துவவாதிகள் விளக்கி <laughs> இருக்கிறார்கள் philosophers of the world has have interpreted this world but thing is how to இந்த பிரபஞ்சத்தை இந்த உலகத்தை தத்துவவாதிகள் விளக்கி இருக்கிறார்கள் ஆனால் எங்களுடைய கேள்வி எல்லாம் இந்த உலகத்தை மாற்றுவது எப்படி philosophy கி அரசிய சட்டது அதுதான் தியாசம் அப்ப மார்க்ஸ் மட்டும் தான் முதலில் சந்தித்தார் இந்த உலகத்துல என்னல்லாம் இருக்கு இறைவன் இருக்கான் பஞ்சபூதங்கள் இருக்கு இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன அவனுக்கு இவனுக்குள்ள தொடர்பு என்ன மதம் ஏன் வேண்டும் இதையெல்லாம் சொல்வது அணுகுவது என்பது வேறு ஆனால் இனிமேல் நாம் உலகத்தை எப்படி எப்படி போகிறோம் போகிறோம் அங்கே பிறந்தது கம்யூனிசம் அவர் சிந்தித்தது ஒரு நூற்றாண்டு அந்த சிந்தனையை கொண்டு வந்து சேர்த்து பிறகு பின்னாலே லெனின் வந்து கட்டமைத்தது வேறு ஒரு நூற்றாண்டு ஆக சிந்தனை ஒன்று புரட்சி ஒன்று முன்னெடுத்த தலைவர்கள் இரண்டு பேர் எடுத்துக்கொண்டப்பட்ட காலம் இரண்டு நூற்றாண்டு அண்ணா சொன்னார் தந்தை அவர்களே எனக்கு தெரிந்த உலகத்திலே எத்தனையோ புரட்சிகளை பார்த்திருக்கிறேன் குறைந்தபட்சம் இரண்டு தலைவர்கள் இரண்டு நூற்றாண்டு ஆனால் ஒரே ஒரு தலைவன் மட்டும் தன் வா தன் வாழ்நாளில் ஒரு தத்துவத்தை சொல்லி தான் வாழ்கிற போதே அந்த தத்துவத்திற்கு அரியணை கிடைத்த வரலாறு உண்டு என்றால் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு உங்களுக்கு ஏன் சளி வர வேண்டும் நாங்கள் இருக்கிற போது என்று சொன்னார் பெரியாரை சளி போராமல் பார்த்துக் கொள்கின்ற கடமையை அன்றைக்கு அண்ணா செய்து கொண்டிருந்தார் இன்றைக்கு திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் அது அண்ணன் குளத்தூர் மணியாக இருந்தாலும் ராமகிருஷ்ணனாக இருந்தாலும் ஆசிரியர் வீரமணியாக இருந்தாலும் சுபவியாக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் சளிப்பு வராமல் பார்த்துக் கொண்டிருக்கின்ற பெரிய வேலையை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதன் செய்து கொண்டிருக்கிறார் அதனாலதான் பாரதிதாசனுக்கு விழா அதனால்தான் திராவிட இயக்க சிந்தனை இங்கே பேசுகிற போது சொன்னார்கள் சுயமரியாதை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ன செய்தது என்றெல்லாம் கிழித்துக் கொண்டிருக்கலாம் கேட்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் சொல்கிறேன் எப்போதும் திருவிவாதிகள் வருவார்கள் பேராசிரியர் தான் சொல்லுவார் அப்போதே ஒரு மாப்போசி கிடைத்தார் ஒரு மணியரசன் கிடைத்திருக்கிறார் வித்தியாசம் அந்த மணியரசனுக்கு பொடியாளர்கள் இப்ப வருகின்ற சோதனைகள் அல்லது இடர்கள் இவற்றையெல்லாம் வென்றெடுக்க வேண்டும் எனவேதான் இன்றைக்கு குறிப்பாக பாரதாசர் கொண்டு வருவதற்கு காரணம் என்று சொன்னால் நடவு செய்த தோழர்களோளின் நாளான ஏற்பதும் உடல் உழைப்பு இல்லாத செல்வர் உலகையாண்டு உலாவலும் கடவுளான என்றுரைத்த கலைவர் கூட்டமீதிலே கடவுள் என்ற கட்டருக்கு தொழிலாளரை ஏவுனர் அப்ப சமதர்ம சிந்தனையாக இருந்தாலும் சிபிஎம் பாரதியாசன் இருக்கார் மொழி பாரதியாசனுக்குள்ளே இருக்கு அரசியல் என்ன சொல்லட்டுமா அமித்ஷாவையே மோடி எனக்கு சொன்னதார் கூடார் தமிழா இங்கு உன் நாட்டுக்கு இழிகழுதை ஆட்சியான்னு கேட்டார் இங்கு உன் நாட்டுக்கு இழிகழுதை ஆட்சியான்னு கேட்டார் தாமரை மலருமும் சொல்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன் நான் இதையெல்லாம் தாத்தான் தலை நம்முடைய திராவிட மாட நாயகர் சொன்னார் பாரதிதாசனை கொண்டாடுவோம் இன்னைக்கு தேவை பாரதிதாசன் ஆக அந்த பாரதிதாசனுக்கு பின்னால இருக்கிற சுயமரியாதை இயக்கம் எனவே தான் சொல்லுகிறேன் ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு ஒவ்வொரு தர்கமும் மறைமலை அடிகளுக்கும் தந்தை பெரியாருக்கும் ஏற்பட்ட இடைவெளி அந்த இடைவெளியிலே மறைமலை அடிகள் எழுதிய கடிதம் அதற்கு பின்னாலே அவர் அதை திருத்தி மறைமலை அடிகள் மன்னிப்பு கேட்டதாக வருத்தம் தெரிவித்தார் பெரியாருக்கு ஒரு வருத்தம் தெரிவித்து எழுதினார் இரண்டு பேர் தலைவர்கள் பெரியார் இல்லாத நேரம் வருத்தம் தெரிவித்து மறைமலை அடிகள் எழுதிய கடிதத்தை விடுதலை வேற ஒருவர் மறைமலை அடிகள் மன்னிப்புன்னு போட்டார் ஐயாவுக்கு பிடிக்கல அவருடைய சைவம் எனக்கு ஏற்புடையதல்ல அவருடைய சிவபெருமான் எனக்கு தேவையில்லை ஆனால் அவர் தமிழுக்காக உழைக்கிறார் தமிழுக்காக இருக்கிறார் என்ன எனக்கு ஒரே ஒரு ஆதங்கம் அவர் இருக்கிற தமிழ்ல இருந்து சைவத்தை பிரிச்சிட்ட அவர் ரொம்ப நல்லவராயிடுவார் எல்லாத்துலயும் ஒண்ணு இருக்குல்ல இப்ப என்னட்ட கோவம் இருக்கு இப்ப எழுதி டாக்டர் எழுதி இருக்காரு அவர் கோபப்பட மாட்டார் எனக்கு கொஞ்சம் கோவம் வரும் ராஜா எல்லாம் நல்லா இருந்தாங்க அந்த கோவத்தை மட்டும் எடுத்து என்ன நல்லா ஆயிடும் அது மாதிரி ஐயா சொல்றாரு நல்ல தமிழறிஞருங்க அதெல்லாம் சும்மா குறை சொல்ல முடியாது அவற்றுக்கு இந்த சிவனையும் சைவத்தையும் கழட்டிட்டோம்னா அவர் ரொம்ப நல்ல தலைவர் இருந்தார் ஆக பிரச்சனை மதத்தை எடுத்து விட வேண்டும் காட்டுமிராண்டி மொழி காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாங்க என்ன பிரச்சனை தமிழ்ல இந்த நான் வந்து அவர் பேராசிரியர் சொன்னேன் தமிழில் பக்தி இலக்கியங்களை அது நாயன்மார்கள் பாடாக இருந்தாலும் ஆழ்வார் பாட்டமாக இருந்தாலும் மூட நம்பிக்கை உள்ள பக்தி இலக்கியங்களை கொஞ்சம் தவிர்த்துவிட்டு விட்டு சுத்திகரித்தால் பெரியார் அந்த மொழியை காட்டுமிரான் மொழின்னு சொல்லல இதெல்லாம் இருந்ததுனால அவர் சொன்னார் ஆஹா அப்படிப்பட்ட தத்துவத்தை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர்கள் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார் என்ன பிரச்சனை எங்களை எல்லாம் வினோதமாக பார்க்கிறார்கள் டெல்லியில் என்ன காரணம் எங்களெல்லாம் அதாவது பிலோ நார்மல் பார்க்கல எங்களை யாரும் பிரச்சனை மதிப்பிடல இவனுங்க மட்டும் இப்படி இப்படி இருக்கானுங்க பாக்குறான் என்ன காரணம்னா சிம்பிள் சுயமரியாதைக்கும் நூறாண்டை முடித்து விட்டது அதனால் நாங்கள் இப்படி இருக்கிறோம் நாங்க ஏன் நீட்டை எதுக்குறோம் சுயமரியாதைக்கு நூறு வருஷம் முடிச்சிருச்சு அதனால எதுக்குறோம் நாங்க ஏன் ஒர்க் எடுத்து தீர்மானம் போடுறோம் நான் நாடாளுமன்றத்திலே சொன்னேன் இங்கெல்லாம் ஒண்ணும் சொல்லல நாடாளுமன்றத்திலே சொன்னேன் வாட் இஸ் ஹேப்பன் இன் கண்ட்ரி ஒரு சட்டத்தை நீங்க ஏற்றுகிறீர்கள் இந்தியாவுடைய நாடாளுமன்ற சட்டத்தை ஏற்றுகிறது வாட் டஸ் இட் மீன் நூத்தி ஐம்பது கோடி மக்களுடைய அரசியல் உணர்வு அங்க பிரதிபலிப்பதாக அர்த்தம் நான் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் நான் போடுகிற ஒரு ஓட்டு தீர்மானிக்கிறது அப்ப நீங்க ஒரு சட்டத்தை நீங்க வந்து விட்டால் என்ன பொருள் என்றால் உண்மையா போய்ங்கிறது என்ன பொருள் என்றால் இந்தியாவிலே இருக்கின்ற நூத்தி ஐம்பது கோடி மக்களும் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம் வாழ்க இந்தியா முடிஞ்சிருச்சா இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு நாங்க எட்டு கோடி பேர் இருக்கோம். நாங்க ஒரு தீர்மானம் போடுறோம். உங்களை நாங்க ஏத்துக்க மாட்டோம். சே மரியாதைக்கு ஆண்டு கால எங்க உங்களுக்கு. அதுக்கு மேல நான் பேச மாட்டேன். தி will of the people reflected in the parliament as far as india is concerned. whereas tamil nadu assembly political will of the tamilians are reflected in the assembly ரெண்டும் நான் சொல்லையா நீ தான் கேட்குறீங்க நாங்க போடுற தீர்மானமும் நீ கொண்டு வர சட்டமும் வெவ்வேறாக இருக்கிறது நீட்ல வக்ல என்ன காரணம் எங்களுக்கு பெரியார் ஊட்டிய சுயமரியாதை உணர்வு அந்த உணர்வு இருக்கிற காரணத்தினால் நாடாளுமன்றத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் சுயமரியாதை இருக்கிற காரணத்தினால் கடவுளையே எதிர்த்தோம் கடவுளையே எதிர்த்தவனுக்கு அமித்ஷா இருக்கிறது பெரிய விஷயமா மோடி எங்களுக்கு பெரிய விஷயமா என்ன காரணம் அந்த நூற்றாண்டு ஒரு நூற்றாண்டு வரலாற்றில் சாதி ஒழிய வேண்டும் மதம் ஒழிய வேண்டும் ஒழிய வேண்டும் பெண்ணடிமை தீர வேண்டும் இன்னும் போனால் பொருளியல் சமூகத்தில் ஒரு சமத்துவம் வர வேண்டும் என்றெல்லாம் ஒரு சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னால் அப்படி நகருவதற்கு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற ஒரே தத்துவம் சுயமரியாதை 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 அதனால தான் கலைஞர்கிட்ட போய் கேட்டாங்க உங்களை பத்தி ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லுங்கன்னு சொன்னார் கேட்டப்ப தயங்காமல் சொன்னார் நான் ஒரு மானமுள்ள சுயமரியாதைக்காரன் எங்கே அவர் நிறைவு பெறுகிறார் கலைஞரை ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் தனியாக பார்க்கலாம் கலைஞர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் தனியாக பார்க்கலாம் அரசியல் விற்பனர் கலைஞர் தனியா பார்க்கலாம் இன்னும் சொல்ல போனால் கலைஞர் ஒரு மிகப்பெரிய இலக்கிய ஆளுமை எல்லாம் பார்க்கலாம் இன்னும் சொல்ல போனால் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கூட பார்க்கலாம் ஏன்னா தொல்காப்பிய பூங்கா கொண்டு வந்து கொடுத்து முத முதல்ல சொன்னார் நம்ம படிக்கிற அருணன் வாசிப்பாளர் எங்களுக்கு தொல்காப்பியத்தில் அறிவியல் இருக்குன்னு நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மலக்கமை கலந்த மயக்கமை உலகம் அப்படின்னு தொல்காப்பியத்தில் இருக்கு எனக்கு சுபவியா தரல அவர் தெரிந்து பேராசிரியர் எங்களுக்கு இலக்கணத்தை சொல்லி சொல்லி கொடுத்தே அந்த ஒரு ஒப்பாமை ஏற்படுத்தாங்க தொல்காப்பியம் பாஸ் பண்ணா போது ஆனா அதில் சொல்லி இருக்கு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா வெயிட் ஆஃப் தி யூனிவர்ஸ் கான்ஸ்டன்ட் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா வெயிட் ஆஃப் தி யூனிவர்ஸ் இந்த உலகத்தினுடைய எடை மாறாமல் இருப்பதற்கு என்ன காரணம் எத்தனை கட்டணம் எத்தனை கட்டணம் கட்டினாலும் கோயம்புத்தூருக்கு இடம் மாறாது எத்தனை பூகம் வந்து ஒளிஞ்சாலும் இந்த உலகத்தினுடைய இடம் மாறாது எத்தனை பேர் செத்தாலும் மாறாது எத்தனை பேர் பிறந்தாலும் மாறாது என்ன காரணம் என்றால் இந்த எல்லா பொருளும் நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் மரமா இருந்தாலும் செடியா இருந்தாலும் கொடியா இருந்தாலும் கட்டணமா இருந்தாலும் பஞ்சபூதங்களால் ஆனது ஒன்று அழிந்து இன்னொரு பஞ்சபூதமா கொண்டு போய் என் உடம்பை எரிச்சிட்டீங்கன்னா தினமா இருக்கிறது அப்ப இந்த பிரபஞ்சத்தினுடைய எடை எப்போதும் மாறாது என்று ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் சொன்னதை நூத்தி ஐம்பது ஆண்டுகள் முன்னாடி நோபல் பிரிசா போயிட்டான் சொன்ன தொழில்காப்பிய கலைஞர் எங்களுக்கு சொல்லிவிடுக்கிறார் என்ன காரணம் என்றால் சுயமரியாதைக்காரன் என்ன காரணம் என்றால் பெரியார் எங்களுக்கு கூட்டிய உணர்வு பெரியார் எதை செய்திருந்தாலும் நீ உருப்படியான ஒரு பையனை பார்த்து அப்பா கேட்டா உறுப்பிடக்கூடாது கூட நான் உறுப்பிட மாட்டா என்ன அர்த்தம் ஆக பெரியாருடைய எல்லா பேச்சும் எழுத்தும் எல்லாம் என்ன சொல்லியிருக்காரு என்னுடைய நிலைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மாற்றிருக்கிறேன் ஏன் சில நேரங்களில் பொய் கூட சொல்லியிருப்பேன் சில நேரங்களில் போய் கூட இருப்பேன் என் நிலைகளை மாற்றியிருப்பேன் ஒன்றுக்கொன்று பொருந்தாத அரசியல் நிலைப்பாட்டை எடுத்திருப்பேன் ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்லுகிறேன் எதையும் எனக்காக நான் செய்தில்லை இந்த சமூகத்திற்காக செய்த அந்த அடிநாதம் தான் சுயமரியாதை இயக்கம் இப்ப நம்ம கிஷ்ணமூர்த்தி சொன்னார் ஏதாவது ஒரு செயல் தட்டம் கொடுங்க நாங்க அரசியல்வாதி ரொம்ப எல்லாம் அதிகமா பேசக்கூடாது பேசுனா அப்புறம் சமூக வலைதளம் போட்டு அடி அடி அடிப்பாக அப்புறம் முதலமைச்சர் வரைக்கும் போயிடும் ஒரு நல்ல திட்டம் வைக்கலாம் எப்படி ஆர்எஸ்எஸ் காரன் ஐம்பது வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜெயிக்கிறானோ அது மாதிரி ஐயாவினுடைய மிகப்பெரிய போராட்டம் சாதி ஒழிப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அரசியல் சட்டத்தை எரிப்பு அந்த அரசியல் சட்ட எரிப்பு போராட்டத்தில் நான் சொன்னேன் என்னுடைய உரையின் தொடக்கத்திலேயே இறந்து போனவர்களை அரசாங்கம் உறவினர்களுக்கு சொல்லாமல் அங்கேயே புதைத்தார்கள் வெளியே கசிந்து வந்து இங்கிருந்து போய் புதைத்த பிணத்தை மூன்று நாட்கள் கழித்து அழுகிய பிணம் நாறினாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அதுக்கு மேல பன்னீரையும் வாசனை திறனையும் தெளித்து ஊர்வலமாக கொண்டு வந்து போராட்ட உணர்வை தூண்டி அடக்கம் செய்த இயக்கம் சுயமரியாதை திருஜி செல்லந்தர் புத்தகம் எழுதினார் அந்த புத்தகம் லீட்டு வில்லா நான் பேசுனேன் இந்த சாதி மறுப்பிற்காக உயிரிட்டார்கள் இத்தனை பேரும் அதுல ரொம்ப கம்மி தாழ்த்தப்பட்ட மக்கள் ரொம்ப கம்மி ஏறத்தாழ பதிமூணு பேர் செஞ்சிருக்காங்க ஒன்னோ ரெண்டா தாழ்த்தப்பட்ட ஒரு மீதி எல்லாம் செட்டியார் முதலியார் நாடார் எல்லா ஜாதியும் வந்திருக்காங்க எவ்வளவு பெரிய புரட்சியை பெரியார் செய்திருக்கிறார் எவ்வளவு பெரிய புரட்சி செய்திருக்கிறார் எந்த சாதி அடையாளத்தோடு பெருமிதமாக வாழ வேண்டும் என்று கருதுகிறோமோ அந்த சாதியே இருந்து பல பேர் வந்து சாதி ஒழிப்புக்கு கொண்டு வந்திருக்கார் என்றால் பெரியாருடைய ஆளுமை எவ்வளவு பெருசு விசுரூபத்தை நான் நம்புறதில்லை ஆனா கொள்கை ரீதியா விசூரூபம் எடுத்தது பெரியார் மட்டும்தான் இப்ப சில சில வாமனெல்லாம் கூகிட்டு இருக்காங்க அதை பார்த்து பார்த்து அவர் தான் செய்தார் ஆனா அவ்வளவு பெரிய போராட்டத்தை படித்து விட்டு அப்பாவுக்கு தெரியல அம்மாவுக்கு தெரியல வெளியே போறதுக்கு மனம் இல்லாம அங்கேயே செத்து போயிருக்காங்க பேர் கேட்கல யாருமே கேட்கல அதை விட கொடுமை மூன்று மாத கர்ப்பிணியாக போய் வெளியே வரும்போது ஒன்றை வந்து குழந்தைய தூக்கிட்டு வந்த வரலாறு அப்ப கர்ப்பிணியா போயிட்டு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய எங்க வைக்கிறது ஜெயிலர்னு போடுறதா கிறிஸ்து போடுறதா வெளியே வைக்கிறதா ஒரு பெரிய சட்ட போராட்டம் இவ்வளவும் நடந்திருக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஆதங்கம் கொளத்தூர் மணி வந்திருக்கிறார் சுபி இங்கு இருக்கிறீர்கள் ராமகிருஷ்ணன் வருவார் ஆசிரியருக்கும் நாம் சொல்லுவோம் பெரியாருடைய எல்லா போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது ஆனால் ஒரு போராட்டத்தை பற்றி நாம் இன்னும் சிந்திக்காமல் இருக்கிறோம் கவலை எனக்கு இருக்கிறது இன்றைக்கு வெற்றி பெறாது நான் இருக்க மாட்டேன் சுபவி இருக்க மாட்டார் மேடையில் இருக்கிற யாரும் இருக்க மாட்டோம் எனக்கு ஒன்றுதான் ஞாபகத்துக்கு மிகப்பெரிய போராளி பிலிப்பை விடுதலைக்காக போராடினான் அவன் போராடி கொண்டிருக்கிற காலத்தில் வெற்றி பெறவில்லை புரட்சி அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தார்கள் கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க انا பதசிறேன் நான் இந்த இடத்துல புதைங்க நான் பதஞ்சாங்க அப்ப ஒரு ஊயில் எலிசம் தான் யாருக்கும் தெரியாம அந்த ஊயில வெளியே குடுத்துறந்தான் அந்த ஊயில என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அப்பான் மை டூம் அப்பான் மை டூம் இய ஹம்பிள் சிம்பிள் फ्लावर யூ மே see அமஸ்டிக் திக் கிராसेस என்னோட புதை குடில் இன்றைக்காவது ஒரு நாள் ஒரு நாள் ஒரு எலிய பூ பூத்திருக்கும் பிரинг யுவர் லிப்ஸ் அந்த பூ வந்து முத்தமிடுங்கள் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு வாருங்கள் வந்து என்னுடைய புதைகளில் இருக்கிற ஒரே ஒரு பூ பூத்திருந்தால் அந்த பூவுக்கு பக்கத்தில் உதர்களை கொண்டு செல்லுங்கள் ஒரு முத்தமிடுங்கள் அந்த முத்தத்தின் வெப்பத்தில் நான் விடுதலை உணர்வேன் ஜோதிசம் நான் வந்திருக்கிற கருப்பு சட்டைக்கு சொல்லுகிறேன் சிவப்பு சட்டைக்கு சொல்லுகிறேன் நீன சட்டைக்கு சொல்லுகிறேன் எல்லோருக்கும் சொல்லுகிறேன் பெரியார் எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் சாதி ஒழிய வேண்டும் சாதி ஒழியாதவரை இந்த சமூகத்தில் உங்களால் எதையும் செய்ய முடியாது நான் மீண்டும் மீண்டும் ராஜா ஏன் இன்றைக்கு பாராட்டப்படுகிறேன் நாடாளுமன்றத்தில் என்னுடைய தலைவர் என்னை பார்த்து நாடாளுமன்றத்தில் என் தம்பி கர்ஜித்தான் தான் சொல்கிறாரே அப்போது ஏன் நீங்கள் கைத்தட்டுகிறேன் மனநிலை கொழுகிறேன் எனக்கு இருக்கிற கவலை எல்லாம் எனக்கு இருக்கிற ஆதங்கம் எல்லாம் இந்த வாய்ப்பு என் தாத்தாவிற்கு ஏன் மறுக்கப்பட்டது சாதியால் தானே என்னுடைய தந்தைக்கு ஏன் மறுக்கப்பட்டது சாதியால் தானே தீண்டாமையால் தானே அப்ப இந்த வாய்ப்பை இந்த கல்வியை மறுப்பதற்கு சாதி காரணம் என்றால் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற புலமை ஒரு மனிதனுக்குள்ள ஆற்றல் வெளிப்படுவதற்கு தடையாக இருக்கிறது என்று சொன்னால் சிந்திக்கிற ஆற்றலை கூட ஒரு மதம் தடுக்கிறது ஜாதி தடுக்கிறது என்றால் அந்த சாதியும் மதமும் ஒழிய வேண்டும் என்கிற குரலை முன்னெடுக்காமல் இருக்கிறோமே என்கிற ஆதம் எனக்கு இன்னமும் இருக்கிறது எனவே ஜோ ரிசோல் சொன்னான் என்றைக்காவது நாடு விடுதலை பெறுகிற போது எளிய பூவின் கல்லறையிலே பூத்திருக்கும் உங்கள் உதறுகளால் முத்தமிடுங்கள் நான் சுதந்திர காற்றை அந்த வெப்பத்தின் மூலமாக உணர்வே என்று சொன்னான் நாம் இன்றைக்கு தொடங்குவோம் நான் பேராசிரியர் சொல்லுகிறேன் வந்திருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன் சாதி ஒழிய வேண்டும் அரசியல் சட்ட திருத்துங்கள் என்கின்ற முழக்கத்தை முன்னெடுப்போம் நாம் இல்லாமல் போய்விடுவோம் என்றைக்காவது ஒரு நாம் நம்முடைய கல்லறையிலே இந்த குரலை கொடுத்தவன் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிற பெயர் வரும் அதை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லி உங்களை வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்